எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மனதில் நினைத்த ஆசை எதுவாயினும் அதை விரைவாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய முத்திரை ரகசியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். அது என்னங்க முத்திரை ரகசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விரல்கள் இருக்கு இல்லையா, 5 விரல்கள். இந்த 5 விரல்களும் நமசிவய எனும் வார்த்தையை குறிக்கிறது. நமசிவயங்கிற வார்த்தையில இந்த நம சிவய இந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு பூதத்தை குறிக்கிறது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய 5 பூதங்களை குறிக்கக்கூடியதாக அமைகிறது இந்த 5 வார்த்தைகளும். ஸோ ஒவ்வொருவரின் கையிலும் பஞ்சபூதங்கள் அடக்கம். நம்மளுடைய உடம்பே பஞ்சபூதத்தால் ஆனதுதான். 5 பூதமும் நம்ம உடம்புல இருக்கு. நீர் ரத்தம், நிலம் எலும்பு, காற்று சுவாசம், நெருப்பு உடலினுடைய வெப்பம், ஆகாசம், ஆகாசம் தான் உயிர். ஸோ அந்த ஐந்துமே நம்மளுடைய உடல்ல இருக்கு. இந்த ஐந்தும் சேர்ந்ததை நாம ஒருநிலைப்படுத்தி இறைவனை அடையணும். ஐம்பூதங்களை வச்சுதான் இறைவனை அடையணும். அதற்கான மந்திர வார்த்தை தான் ஓம் நம சிவய. இப்ப உங்களுக்கு புரியுதா? ஓம் நம சிவய எனும் மந்திரத்தை சிரத்தையோடு சொன்னோம் என்று சொன்னால் 5 பஞ்சபூதமும் ஒருநிலைப்பட்டு பரபிரம்மம் என்று சொல்லக்கூடிய சிவத்தை அடைவோம். இதுதான் அதனுடைய தாத்பரிகம். இதற்கு சில முத்திரைகள் உதவுகிறது. இந்த 5 விரல்களில் சில விரல்களை சில விரல்களோடு இணைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், ஐம்பஞ்ச பூதங்களில் உடலில் இருக்கிற பூதங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் மூலமாக உங்களுக்கு அற்புதமான வகையிலே உங்களுடைய விருப்பங்கள் பிரபஞ்ச ஆற்றலோடு இணையக்கூடிய அதிசயத்தை நீங்கள் காணலாம். அதான் பார்த்தீங்கன்னா முத்திரை ரகசியங்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ வாயு முத்திரை போடுறோம் அப்படின்னு சொன்னால் உடம்புல காற்று தூண்டப்படும். ஸோ சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அக்னி முத்திரை போடுறீங்கன்னா உடல் வெப்பம் கண்ட்ரோலுக்காகவும் வெப்பம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இப்படி ஒவ்வொரு முத்திரைகளையும் நம்மளுடைய கைகள் மூலமாக போடும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதம் ஆக்டிவேட் ஆகும், அதற்கான பலன்களை கொடுக்கும். இந்த முத்திரைகளால் அட்டகர்மங்களாகிய அந்த 8 வேலைகளையும் செய்ய முடியும். வசியம், மோகனம், பேதனம், தம்பனம், ஆக்ருஷ்ணம், உச்சாடனம், வித்வேஷனம், ஆரணம் என்று சொல்லக்கூடிய அந்த 8 வேலைகளையும் செய்ய முடியும். எதால? முத்திரைகளால். அதான் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தாந்திரீகம்னு சொல்லுவாங்க. கை விரல் ஜாலத்தை பயன்படுத்தியே உங்களால் இந்த 8 வேலைகளையும் செய்ய முடியும். ஸோ முத்திரைகளால் செய்ய முடியாதது என்று எதுவுமே கிடையாது. எல்லா விஷயத்தையும் முத்திரைகளை பயன்படுத்தி செய்யலாம். மாந்திரீகத்தை கற்கலாம், இறைவனை அடையலாம், உடல் நோயை தீர்க்கலாம், வேண்டியவற்றை பெறலாம், எல்லாத்தையும் பெற முடியும். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது கற்றுக்கிறது மட்டும்தான். எந்த முத்திரை எப்படி போடணும், எவ்வளவு நேரம் போடணும், இந்த முத்திரை எதற்கு பலன் என்பதை நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னாலே போதுமானது, போதுமானது. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அதன் மூலமாக அடையலாம். இதில் சின் முத்திரை என்று சொல்லக்கூடிய இந்த முத்திரை மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சின் முத்திரைனா என்னங்க? வலதுகை இடதுகை ரெண்டுலையுமே கட்ட விரலையும் ஆள்காட்டி விரலையும் நுனியை சேர்த்தவாறு வைத்து மற்ற 3 விரல்களை விரித்தவாறு வைத்து உள்ளங்கையை வானத்தை நோக்கி நாம் வச்சுக்கிறது தான் சின் முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். Very powerful. நிறைய முத்திரைகள் இருக்குது. குபேர முத்திரை, வருண முத்திரை, அக்னி முத்திரை, நிறைய முத்திரைகள் இருக்குது. அதில் இந்த சின் முத்திரையை ரொம்ப ரொம்ப சிரத்தையான சிறப்பான முத்திரையாக சொல்கிறோம். அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின் முத்திரையாகப்பட்டதை யார் வேணுமானாலும் பயன்படுத்தலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, ஆண்கள் பெண்கள் என, உடல் நோய் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் என சகலரும் இந்த சின் முத்திரையை பயன்படுத்தலாம். இந்த சின் முத்திரைக்கு எந்த விதமான நேர கட்டுப்பாடும் இல்லை. சில முத்திரைகளை பகலில் தான் போடணும், சில முத்திரைகளை குளிரில் போடக்கூடாது. இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் இருக்குது. சின் முத்திரைக்கு அந்த கட்டுப்பாடு இல்லை. சில முத்திரைகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு மேலே போகக்கூடாது. மாத்திரை அளவுகள்லாம் இருக்குதுங்க, கைக்கு தரமில்லையும் அழுத்தம், அதுக்கு கூட அளவுகள் இருக்கு. ஆனால் இந்த சின் முத்திரைக்கு அப்படி எந்த விதமான வரைமுறையுமே கிடையாது. பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, இந்த சின் முத்திரையை போடலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, ஒரே பதட்டமாக இருக்குது, இந்த சின் முத்திரையை போடலாம். குழந்தைங்க படிக்கிறாங்க, நல்ல நினைவாற்றல் ஏற்படணும், அந்த சின் முத்திரையை ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சகல விதமான செயல்களுக்கும் இந்த சின் முத்திரையை பயன்படுத்தி உங்களால் அந்த செயல்களில் வெற்றியை காண முடியும். சரிங்களா? ஆக்சுவலாக இந்த சின் முத்திரையினால் ஏற்படுற பலன்கள் என்று பார்க்கும் பொழுது முதல் பலனாக சொல்லப்படுவது மன அமைதி. இந்த சின் முத்திரையை போட்டு கண்களை மூடி தியானம் பண்ணக்கூடிய பட்சத்தில் அதீத மன அமைதி கிடைக்கும்.
இந்த பஞ்சபூதங்கள் ஐந்தும் சமநிலைப்படும். நான் சொன்ன மாதிரி ஐந்து பஞ்சபூதங்களும் உடலில் சமநிலையை அடையும் போது பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. பிரபஞ்சத்தில் யாருங்க இருக்கா? கடவுள் இருக்கார். ஸோ நீங்கள் கடவுளோட கனெக்ட் ஆகுறீங்க. ஸோ மனசினை ஒருமுகப்படுத்தி இறைவனை அடைவதற்கு இந்த சின்முத்திரை பயன்படுது. அதே மாதிரி உடல் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாகவே இருக்கும். அவங்க இதை காலையில் எழுந்திரிச்ச உடனே மூஞ்சி கழுவிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு இந்த சின்முத்திரையே ஒரு 10 நிமிஷம் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக சுறுசுறுப்பாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். அது இந்த சின் முத்திரையினால் மட்டுமே முடியும். சில பேர் தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க, தூக்கம் வராது. இப்போ ரெண்டு பரண்டு படுப்பாங்க, தூக்கமே வரலன்னு புலம்புவாங்க. அப்படி இருக்கிறவங்க தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சின்முத்திரையை ஒரு 10 நிமிஷம் போட்டிங்கன்னா மனசு ரிலாக்ஸ் ஆகும். அந்த ரிலாக்ஸான மைண்டில் நீங்கள் தூங்கும்போது அழகாக உங்களுக்கு தூக்கம் ஏற்படும். நல்ல முறையில் உங்களுடைய அந்த மன அமைதியும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். சில பேர் தூக்க மாத்திரை பின்னாடி போவாங்க, தூக்கம் வரல அப்படிங்கிறது. அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இந்த சின் முத்திரை சிறந்த முறையில் பயனினை கொடுக்கக்கூடியதாக நிச்சயம் அமையுங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. இப்பொழுது நான் இது பொதுவான விஷயத்துக்காக சொன்னேன். இந்த சின்முத்திரையை பயன்படுத்தி இறைவனையே உங்கள் வசம் இழுக்கக்கூடிய அற்புதமான சூட்சம ரகசியத்தை தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போறேன். இறை ஜோதியவே இந்த சின்முத்திரையை பயன்படுத்தி வசியம் செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி இறைவனை வசியம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியுங்க. தெய்வத்தையும் வசியம் செய்து நம்மளுடைய விருப்பங்களின்படி தெய்வத்தையே ஆட வைக்கலாம், ஆட்டி வைக்கலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரெண்டு விஷயம். உண்மையான பக்தி இருக்க வேண்டும். மனதிலே அந்த தெய்வத்தை அடைய வேண்டுமாய் உண்மையான பக்தியை நீங்கள் செலுத்த வேண்டும். மற்றும் முறையான மனோநிலையை, மன ஒருமையைப்படுத்தி இறைவனை அடைய வேண்டும். அதற்கு இந்த முத்திரை பயன்படுகிறது. நான் சொல்றது ஒரு கோர்ஸ். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு பயிற்சிக்கான கோர்ஸ். இதனுடைய டூரேஷன் 90 நாட்கள். 90 நாள் ஆயிடுங்க. இது சில பேருக்கு ஒரு மண்டலம் என்று சொல்கிற 48 நாட்களுக்குள்ளாரையே சித்திக்குது. சில பேருக்கு 90 நாள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 21 நாட்களுக்குள்ளாரையே சித்திக்குது. இது அவரவர்களினுடைய மனோ திடத்தினை பொறுத்து. ஆனால் விடாமுயற்சியோடு இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சக்ஸஸ் ஆகும். இதற்கென்று எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை. தாம்பத்தியத்தில் இருக்கலாம், மாமிசம் சாப்பிடலாம், போதை வஸ்துகளை எப்பயுமே சாப்பிடக்கூடாது. ஸோ இது செய்யும் போதும் சாப்பிடாதீங்க.
இப்போது இந்த தியானம் அப்படிங்கிறத விட இதை ஒரு பயிற்சியாக நம்ம செய்ய போகிறோம். காலையில் இதை செய்யறதுக்கு பிரம்ம முகூர்த்தம் தான் உகந்த டைமிங். அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இதுதான் பிரம்ம முகூர்த்த டைமிங் அப்படின்னு சொல்கிறது. அது ஏங்க இந்த பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தனே சொல்கிறீங்க? பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எது செய்தாலும் வெற்றியாகும். பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரபஞ்ச நேரம் என்று சொல்கிறோம். இந்த பிரபஞ்சம் நமக்காக நிறைய விஷயங்களை தினம் தினம் கொடுக்கிறது. அதை நாம் வாங்கிக்கணும். டெய்லி இறை அருள்மழை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்குது அந்த பிரபஞ்சம். அதை நாம் பெற வேண்டும் என்றால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு வெளியில் போயிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாவே, சும்மா சும்மா நின்றுட்டு இருந்தாலே போதும். ஆனால் நாம் நிற்கவா போகிறோம், தியானமே பண்ண போகிறோம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க, முகம் கை கால் கழுவிக்கோங்க, குளிச்சுட்டா இன்னும் நல்லது. பூஜை அறைக்கு வாங்க, ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. நெய் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஏன்னா தீபம் தான் பிரபஞ்சத்தோடு உங்களை கனெக்ட் பண்ணுற ஒரு மீடியம். ஸோ தீபத்தை ஏற்றி வச்சு உடலில் இருக்கிற 5 பஞ்சபூதத்தையும் சமநிலைப்படுத்துகிறோம். ஏங்க சமநிலைப்படுத்துகிறோம்? அப்போதாங்க மனசு கண்ட்ரோல் ஆகும். உடலில் வெப்பம் அதிகமான காமம் அதிகமாயிடும். உடம்புல குளிர்ச்சி அதிகமானா நோய் வந்துடும். காற்று அதிகமானா நம்மளுடைய புத்தி நம்மளோட கைவசம் இருக்காது. நீர்னு சொல்கிற ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு சக்தி இருக்காது. ஆகாயங்கிற உயிர் இல்லைன்னா உடல் மட்டும்தான் வேலை செய்ய, எதுவுமே வேலை செய்யாது. ஸோ இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் ஒன்று ஏறும் போதும் ஒன்று இறங்கும் போதும் நம்மளுடைய உடம்பு நம்ம பேச்சை கேட்காது, மனசும் கேட்காது. உடம்பு கேட்டால் தான் மனசு கேட்கும். ஃபஸ்ட்டு உடம்பை நம்ம ஃபிட் பண்ணிக்கணும், அப்போ தான் மனசுக்கு நம்ம ஆர்டர் பண்ண முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்புக்கும் உடலையும் ஒருமுகப்படுத்த 5 பஞ்ச பூதங்களையும் சமநிலைப்படுத்த வேண்டும். அதுக்கு இந்த சின்முத்திரையை போட வேண்டும். இந்த சின்முத்திரையை போட்டு இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் ஒரு 15 நிமிடங்கள் தியானம் செய்ய வேண்டும். சிரதையோடு செய்ய வேண்டும். உங்களோட கண்களை மூடிட்டு சிரதையோடு 15 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். இப்படி செய்யும் பொழுது மூச்சு இருக்கு இல்லையா, இந்த சின்முத்திரையை போட்டுட்டு உங்களுடைய மடிமேலேயே கையில், உங்களோட முட்டிக்கால் மேலேயே கையை வச்சுட்டு சாதாரணமாக சமணங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்கார வேணாம். ஒரு துணியை விரித்து போட்டு அது மேலே உட்காந்துட்டு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி சின்முத்திரை போட்டு கால் மேலே கை வச்சுட்டு முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு, ஏன்னா முதுகுத்தண்டை நேராக வைக்கும்போது தான் மூலாதார சக்கரங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும், பஞ்சபூதங்களும் சமநிலைப்படும். மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து வெளியே விடும்போது ஓம் என்று சொல்லிக்கொண்டே மூச்சை வெளியே விடுங்கள். உள்ளே இழுக்கும்போது மூச்சை சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே மூச்சை உள்ளே இழுங்கள். வெளியே விடும்போது ஓம், உள்ளே இழுக்கும்போது சிவாய நம என்று சொல்ல வேண்டும். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய சிந்தையிலே, அதாவது இரண்டு புருவ மத்தியிலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை ஐக்கியப்படுத்துங்கள். அது யாரா வேணாலும் இருக்கலாம். சிவமா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், லக்ஷ்மியா இருக்கலாம், காளியா இருக்கலாம், அம்பிகையா இருக்கலாம், துர்கையா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், பிள்ளையாரா இருக்கலாம். எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை இரண்டு புருவ மத்தியில ஐக்கியப்படுத்துங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாய் வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த தெய்வத்தினுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திட வேண்டும் என்று அந்த இறை ஜோதியிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். சரிங்களா? இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நான் சொன்ன மாதிரி 90 நாட்கள் இதை செய்யணும். இப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் கண்ணை மூடின உடனே நீங்கள் உங்களுடைய மைண்டில் வச்சுருக்கீங்களே அந்த இரண்டு புருவ மத்தியில் பதிய வச்சுருக்கீங்க இல்லையா உங்களுடைய இஷ்ட தெய்வம், அது கண் முன்னாடி காட்சியளிக்கும். அதாவது கண்ணை மூடும், அது அகக்கண்ணில், புறக்கண்ணில் இல்லை, அகக்கண்ணில் காட்சியளிக்கும். கண்ணை மூடும் போது அந்த தெய்வம் உங்களுடைய புருவ மத்திக்கு வந்து நிற்கும். அந்த தெய்வம் உங்களிடம் பேசும். அந்த தெய்வம் உங்களிடம் கலந்துரையாடும். நீங்களும் அந்த தெய்வத்திடம் பேசலாம். நீங்கள் என்ன விரும்பி அந்த தெய்வத்திடம் வேண்டி வணங்கினாலும் அந்த தெய்வம் உங்களுடைய ஆசைகளை எந்த தடையும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுக்கும். ஆச்சரியமா இருக்கா? இதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க போடுறீங்களே அந்த சின் முத்திரை, அதனால தான். அந்த சின் முத்திரையினால மனசு அழகா ஒரு நிலைப்படும். பஞ்சபூதங்களும் மூலாதார சக்கரமும் ஆக்டிவேட் ஆகிடும். 90 நாட்கள் டூரேஷன். ஃபர்ஸ்ட் நாளில் தெரியாது, ரெண்டாவது நாளில் தெரியாது, மூணாவது நாளில் தெரியாது, 90 நாள் டூரேஷனில் தெரியும். அற்புதமாக தெரிய ஆரம்பிக்கும். இதனுடைய அதிசயங்கள், இதனுடைய அற்புதங்கள், இதனுடைய மாயாஜாலங்களை அனுபவித்தவருக்கு மட்டுமே தெரியும். இதை நான் வாயால் சொல்கிறேன், பட் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். 90 நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஒரு துன்பம், அதுக்கான தீர்வு தெரியணும். அழகா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துறீங்க, முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க, வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தபடி உக்காருங்க, விருப்பி மேலே முதுத்தண்டை நேராக வைங்க, சின் முத்திரை போடுங்க, ஓம் என்று சொல்லி மூச்சை வெளியே விடுங்க, சிவாய என்று சொல்லி மூச்சை, சிவாய நம என்று சொல்லி மூச்சை உள்ளே இழுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை புருவ மத்தியிலே நிலை பெற செய்யுங்கள். அந்த தெய்வத்திடம் பேசுங்கள். அந்த தெய்வத்திடம் உங்களுடைய கேள்விக்கான பதிலை கேளுங்கள். நிச்சயம் அந்த தெய்வம் உங்களோடு கலந்துரையாடும். நீங்கள் என்ன விரும்பி கேட்கிறீர்களோ அந்த விருப்பத்தையும் ஆசையையும் அந்த தெய்வம் நிச்சயமாலும் நிறைவேற்றி கொடுக்கும். கேட்பதற்கு இப்படிலாம் நடக்குமா?
நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, பட் இதெல்லாம் நடக்குமான்னு இருக்கும். கண்டிப்பாக அந்த தெய்வம் பேசும். ஏன்னா பிரபஞ்ச சக்தியோடு உங்களுடைய மனசு கனெக்ட் ஆகிடும். 90 நாளைக்குள்ளேயே பிரபஞ்சத்தோடு உங்களுடைய ஆன்மா போயிடும், கனெக்ட் ஆகிடும். பிரபஞ்சம்னா என்ன, கடவுளோட உங்கள் ஆன்மா சேரும்போது அந்த கடவுள் உங்களுடைய மனசில் வந்து உக்காந்துருவார். இப்படி மனசில் வந்து உட்கார்ற அந்த கடவுளோட நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், கலந்துரையாடலாம், உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வினை கேட்கலாம். கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்களுக்கு அந்த தீர்வினை கொடுக்கும். இது ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம். இதில் எந்த விரத கட்டுப்பாடும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இதை வந்து பெண்கள் செய்யும்போது அவங்களுக்கு ஏற்பட இயற்கை உபாதை காலகட்டங்களில் செய்யலாமான்னு கேட்பாங்க. அந்த அந்த ஒரு 3 நாளுக்கு உங்களால் செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம். அந்த 3 நாளில் பொதுவாக அந்த 3 நாட்கள்லேருந்து 5 நாட்கள் வரைக்கும் பூஜைகளை தவிர்க்கணும்னு சொல்லுவோம். பட் இதற்கும் பூஜைக்கும் சம்மந்தமே இல்லை. இது வந்து மனதிலிருந்து இறைவனை அடையக்கூடியது. ஸோ அந்த 3 நாள் உங்களால் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடிஞ்சால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லைங்க முடியலைன்னா ஒரு 3 நாள் கேப் விடலாம், எந்த தப்பும் இல்லை. கண்டிப்பாக ஸ்ரத்தையோடு இதை செய்யுங்கள். நிச்சயமான பலன்களை, சத்தியமான பலன்களை நீங்கள் அடைவீங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களிடம் வந்து நல்லபடியாக பேசும், அருள் புரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.